வணக்கம், நான் லலிதா. திருச்சிற்றம்பலம். பெரிய புராணம் 63நாயன்மார்கள். 8வதாக எறிபத்த நாயனார். கொங்க தேசத்திலே ராஜஸ்தானியாகிய கருவூரிலே நாயன்மார்கள் 63இல் எறிபத்த நாயனாரின் வாழ்க்கை வரலாறு சற்றே வேறுபடும் பக்திதான். திருமருவு கருவாரூர் ஆனிலையார் சாத்துஞ் சிவகாமியார் மலரைச் சிறந்த யானை யானெறியோ நெறிபக்தர் பாகரொடு மதவெறியா வென்னுயிரு மகற்றீ ரென்று புரவலனார் கொடுத்த படையன்பால் வாங்கி புரிந்தறிவான் புகவெழுத்த புனித வாக்கார் கரியினுடன் விழுந்தாரு மெழுந்தார் தாமும் கணநாதரது காவல் கை கொண்டாரே. இக்கதையின் சாராம்சம் எறிபத்த நாயனார் சிவபெருமான் மேல் எத்தகைய பக்தியை கொண்டிருந்தார் என்றும் அதன் தீவிரம் என்ன என்பதையும் தெரிந்து கொள்வோம். கொங்கு நாட்டில் அமைந்துள்ள கருவூர் சோழ மன்னர்களின் முக்கிய தலைநகரமாக இருந்தது. இந்த நகரம் இயற்கை அழகுடன் மனிதனால் உருவாக்கப்பட்ட அதிசயங்களை கொண்டுள்ளது. இப்பெரிய நகரத்தின் பெருமையை அதிகரிக்க பல கடவுள் பக்தர்கள் வாழ்ந்தனர். எந்த ஒரு பக்தன் கஷ்டத்தில் இருந்தாலும் அந்த பக்தரை காக்க எறிபத்தர் தன் கோடாரியுடன் அங்கு இருப்பார். அந்த ஊரில் சிவகாமி ஆண்டார் என்ற முதிய பக்தர் வாழ்ந்து வந்தார். தினமும் பசுபதீஸ்வரருக்கு மணம் கமழும் மலர்களால் ஆன மாலையை சமர்ப்பித்து வந்தார். இமயத்தில் புலிக்கொடி ஏற்றிய கரிகால் சோழன் முதல் அனபாய சோழன் வரை முடிசூட்டிக் கொள்ளும் சிறப்பு கொண்டது கரூர். அவ்வூரிலே மணிமண்டபங்களும் மாட மாளிகைகளும் கூட கோபுரங்களும் நிறைந்து விளங்கின. அமராவதி என்னும் வற்றாத நதி நாட்டில் வளம் கொளிக்க ஓடிக்கொண்டிருந்தது. அந்த நதியின் இரு மருங்கிலும் பெரும் தவசிகள் ஆசிரமம் அமைத்து அருந்தவம் செய்து வந்தனர். இவ்வூரில் பழமையான பசுபதீஸ்வரர் ஆனிலை கோயில் உள்ளது. எறிபத்தர் மற்றும் புகார் சோழரின் பக்தி மற்றதை விட பெரியது. எம்பெருமானுக்கு பசுபதீஸ்வரர் என்றும் ஆனிலையுடைய மகாதேவர் என்றும் நாமங்கள் உண்டு. இத்தலத்தின் இறைவனை காமதேனு வழிபட்டதால் இப்பெயர் என்பது தல வரலாறு. ஆனிலை பெருமானை வழிபடும் அடியவர்கள் பலருள் எரிபக்தரும் ஒருவர். இவர் சிவபக்தர். திருநீறு பூசி ஜடாமுடி தரித்து ருத்ராட்ச மாலைகளை எந்நேரமும் அணிந்திருப்பார். சிவனடியார்களுக்கு துயரம் ஏற்படாது எந்நேரமும் காப்பார். அதற்காக எந்த நேரமும் ஒரு மழுவை ஆயுதமாக வைத்திருப்பார். மழு என்றால் கோடாரி. அடியவர்களுக்கு இடர் செய்வர் மீது எறிந்து அடியார்களை காப்பார். இதனால் அவருக்கு எறிபத்தர் என்றும் திருநாமம் ஏற்பட்டது. அவருடைய இயற்பெயர் மறைந்து காரணப்பெயரான எறிபத்தர் என்றே அழைக்கப்பட்டார். எறிபத்தர் பக்தியும் நல்ல வீரமும் அஞ்சா நெஞ்சமும் கொண்டவர். கள்வருக்கும் அஞ்சார், நாட்டு மன்னருக்கும் அஞ்சார். பரமனது அன்பர்களுக்கு மட்டும்தான் வணங்கி தலைகுனிவார். அவ்வூரில் இவரைப் போலவே சிவகாமி ஆண்டார் என்றொரு பக்தர் இருந்தார். இவர் அந்தணர் குலத்தைச் சார்ந்த முதியவர். முக்கண்ணனுக்கு முத்துப்பணி தூங்கும் பூக்களால் மாலைகள் தொடுத்து சாத்தும் சிறந்த தொண்டினை செய்தார். அவருக்கு விவரம் தெரிந்த நாள் முதல் சிவத்தொண்டு தவறாது செய்து வந்தார். இந்த சிவத்தொண்டர் வைகறையில் எழுந்து நீராடி திருநீற்றை சிவகாம முறைப்படி பூசிக்கொள்வார். வாசனை மிகுந்த மலர்களை கொய்யும் பொழுது பூக்களின் மீது மூச்சுக்காற்று படாமல் இருப்பதற்காக தமது வாயை துணியால் கட்டிக்கொள்வார். இவர் பஞ்சாட்சர மந்திரத்தை இடையராது ஓதிய வண்ணம் மலரும் நிலையிலுள்ள வண்டுகள் தீண்டாத பூக்களை நிறைய பறித்து கூடையில் நிரப்பிக் கொள்வார். எவ்வளவுதான் கூடை நிறைய பூக்களை பறித்து நிரப்பினாலும் இவரது ஆசை மட்டும் இன்னும் நிறைய பூக்கள் பறிக்க முடியவில்லையே என்ற ஏக்கம்தான் இவரது மனதில் நிறைந்திருக்கும். இவ்வந்தணர் கையிலே ஒரு கழி வைத்திருப்பார். கழி என்றால் கைத்தடி. அதில் பூக்கூடையை மாட்டிக்கொண்டு திருக்கோவிலுக்கு புறப்படுவார். மலர்களை மாலையாக்கி மகாதேவனது அரவமணிந்த மேனியில் அந்த மாலையினை அழகுற அணிவிப்பார். அன்றைய தினம் புரட்டாசி திங்கள் அஷ்டமி திதி, பசுபதீஸ்வரருக்கு திருவிழா. அதனால் நகரமெங்கும் வாழை மரங்களும் கமுகுகளும் தென்னங்குருத்துகளும் தோரணங்களும் விதவிதமான அலங்காரத்துடன் காட்சியளித்தன. திருவிழா என்பதால் மக்கள் கூட்டம் கடல் போல் நிறைந்த வண்ணமாக இருந்தன. கைலாசமே கருவூருக்கு வந்தது போன்ற எழிற்காட்சி. அன்றைய வைகறை பொழுதில் வழக்கம் போல சிவகாமி ஆண்டார் பூக்களை பறித்து கூடையிலே நிரப்பிக்கொண்டு ஆலயத்திற்கு போய்க் கொண்டிருந்தார். அப்பொழுது அரண்மனை சேவகர்கள் அவ்வழியே பட்டத்து யானையை அமராவதி ஆற்றில் நீராட்டி அழைத்து வந்து கொண்டிருந்தனர். திடீரென்று எதனாலேயோ யானைக்கு மதம் பிடித்து கொண்டது. யானை கட்டுக்கடங்காமல் ஓடியது. திருவிழாவிற்கு வந்த மக்களும் ஓடினர். யானை பாகன்களால் யானையை அடக்க முடியவில்லை. காவலர்களாலும் அடக்க முடியவில்லை. அவர்கள் தப்பிப்பதே கடினம். அப்பொழுது அந்த வழியே மலர்குடையுடன் சிவகாமி ஆண்டார் ஆலயத்திற்கு போய்க் கொண்டிருந்தார். மக்கள் ஓடி வருவதும் யானை மதம் பிடித்து ஓடி வருவதையும் கண்டு சிவகாமி ஆண்டார் பயந்து பூக்கூடையுடன் ஓட முயன்றார். அவரால் முடியவில்லை. கூட்டம் கூட்டமாக மக்கள் பலர் ஓடிக்கொண்டே இருந்தனர். அதற்குள் யானை அவரை நெருங்கிவிட்டது. அது தனது துதிக்கையால் சிவகாமி ஆண்டாரின் தோளில் பிடித்திருந்த பூக்கூடையினை கழியோடு பற்றி இழுத்து வீதியிலே சிதறவிட்டு ஓடிவிட்டது. சிவதா சிவதா என்று பசுபதிநாதரை வணங்கினார். அவருக்கு கோபம் வந்தது. நிலத்தில் கிடந்த கழியினை எடுத்துக்கொண்டு யானையை அடிக்க அதன் பின்னால் ஓடினார். யானை அதற்குள் வெகு தூரம் போய்விட்டது. எம்பெருமானே, புலித்தோல் தன்னை பொன்னார் மேனிதனில் போர்த்தவனே, உன்மேல் சாத்தி கழிக்க கொண்டு வந்த புத்தம்புது மலர்களை இக்களிறு அநியாயமாக நிலத்தில் கூடையோடு கொட்டி கெடுத்து விட்டதே. இறைவா, நான் என்ன செய்வேன்? மகாதேவா, இனியும் என் உயிர் இங்கு தங்குவது முறையல்லவே. சிவகாமி ஆண்டார் சின்ன குழந்தை போல அழுது கொண்டிருந்தார். அப்பொழுது அவ்வழியே வந்த எறிபத்தர் அந்தணரின் அழுகுரல் கேட்டு வேகமாக ஓடி வந்து விபரத்தை கேட்டார். அந்தணர் நடந்ததை கூறினார். தோள் மீதிருந்த கோடாரியை கையில் தூக்கி பிடித்து அதனை இப்பொழுதே கொன்று வீழ்த்தி விடுகிறேன் என்றார். பட்டத்து யானை சென்ற திசை நோக்கி சென்றார். சிவனடியார்களுக்கு எங்கே போனாலும் பகையாக இருப்பது யானைதான். ஆணவத்தையே யானையாகச் சொல்வார்கள் பெரியோர்கள்.
அந்த ஆணவம் என்னும் மத யானையை அப்பொழுது எறிபத்தர் நினைத்துச் சொன்னாரோ? கோப்பெருஞ்சோழர் ஒரு பிறவியில் சிலந்தியாக இருந்தார். திருவானைக்காவலில் இறைவனின் மேல் அச்சிலந்தி வலை பின்னி நிழல் செய்தது. அதை ஒரு பட்டத்து யானை வந்து கலைத்தது. அதை நினைத்துத்தான் அப்படி சொன்னாரோ? அவர் எதை நினைத்தாரோ யார் அறிவார்? அப்பொழுது பட்டத்து யானை மேல் அவருக்கு உண்டான கோபம் அளவற்றது. அவர் போகும் வேகத்தைக் கண்டு யாவரும் அஞ்சினர். என்ன நிகழப் போகிறதோ என்று நடுங்கினர். எறிபத்தர் யானைக்கு முன் சென்றார். அது அவரை பற்ற வந்தது. தம் கையில் இருந்த கோடாரியால் ஓங்கி வீசினார். எந்த கை சிவகாமி ஆண்டாரது பூக்களை பற்றி சிந்தியதோ அந்த கை துண்டுபட்டு கீழே விழுந்தது. அது விழுவதற்கு முன்பு இடியிடித்தது போல் பிளறிக்கொண்டு யானை கீழே விழுந்து உயிர் நீத்தது. எரிபக்தருக்கு இன்னும் கோபம் தீரவில்லை. பாகரும் பரிக்கோர்காரரும் ஏதோ சமாதானம் சொல்லவர அதை கேட்காமல் தம் கோடாரியினை வீசி அந்த 5 பேரையும் வெட்டினார். யானை ஒரு பக்கத்தில் குருதி வெள்ளத்தில் பிணமாய் கிடக்க, 5 மனிதர்கள் வெட்டுண்டு கிடக்க போர்க்களம் போல் காட்சியளித்தது. அவ்விடத்தில் இரத்தக்கரை தோய்ந்த கோடாரியினை தாங்கிக் கொண்டு நின்றார் எறிபத்தர். அவ்விடத்தில் இருந்தவர்கள் ஓடினார்கள். வாயில் காவலரிடம் போய், அரசனிடம் போய் சொல்லுங்கள், பட்டத்து யானை வெட்டுண்டது, பாகர்களும் வெட்டுண்டார்கள் என்பதை மன்னனிடம் தெரியப்படுத்துங்கள் என்று பதட்டத்துடன் சொன்னார்கள். அவர்கள் திடுக்கிட்டு உள்ளே ஓடினார்கள். காவலர்கள் ஒன்றையும் விசாரிக்கவில்லை. சிலர் பட்டத்து யானையை கொண்டு விட்டார்களாம் என்று சொன்னார்கள். உறையூரில் இருந்து ஆண்டு வந்த சோழ மன்னன் பரம்பரையில் உதித்த அரசன் கருவூரிலும் ஒரு அரண்மனை கட்டி கொண்டு பலகாலம் தங்கி வாழ்ந்து வந்தார். புகழ்ச்சோழன் என்பது அவர் பெயர். அவர் காலத்தில் அவருக்கு பகைவர்களே யாரும் இல்லாமையால் போரே நிகழவில்லை. சிவபெருமானிடம் மிக்க அன்புடையவராக இருந்தமையால் சிவாலயங்களை பாதுகாப்பது, சிவனடியார்களுக்கு வேண்டியதை செய்து அவர்களுக்கு தொண்டு புரிவதுமாக இருந்து வந்தார். காவலர் சொன்ன செய்தி கேட்ட மன்னன், பட்டத்து யானை கொலையுண்டதா? யார் சொன்னார்கள் என்று கேட்க, அரண்மனை வாயிலில் பெரும் கூட்டம், கூட்டத்தில் இருப்பவர்களே இந்த செய்தியை சொன்னார்கள் என்றார் காவலர். சோழனுக்கு சினம் மூண்டது. பட்டத்து யானையை கொல்வது என்பது எளிய செயல் அன்று. தம் சாம்ராஜ்யமே குலைந்துவிட்டது போன்ற உணர்ச்சி அரசருக்கு உண்டாயிற்று. யாரோ பகைவர்கள் செய்த வேலை என்று நினைத்தார். யார் இதை செய்தது என்று விசாரித்தறியும் பொழுது கூட அவருக்கு இல்லை. உடனே புறப்பட்டார். பகைவர் செய்த செயல் என்று நினைவினால் படைகளையும் உடன் வர ஏவினார். சேனை தலைவர்கள் வந்தனர், தேர்கள் வந்தன, களிறுகள் வந்தன, குதிரைகள் வந்தன, படை வீரர்களும் திரண்டு வந்தனர். படைக்கலங்கள் மின்னின, சங்கு முதலியவைகள் முழங்கின. சோழ மன்னன் ஒரு குதிரையின் மேல் ஏறிச் சென்றான். தன் ஊரிலே புகுந்து இந்த துணிவுள்ள செயலை செய்த பகைவர்கள் படையுடன் வந்திருக்க வேண்டும் என்பது அவர் எண்ணம். மன்னரும் பிறரும் சென்றார்கள். களிறு விழுந்த இடத்தை முதலில் மன்னன் பார்த்தார். அங்கே பகைவர் கூட்டத்தை அவர் காணவில்லை. இறந்த யானையின் அருகே எறிபத்தர் தான் நின்று கொண்டிருந்தார். யானையை கொன்றவர்கள் ஓடியிருக்க வேண்டும் என்று அரசன் நினைத்தார். அருகில் உள்ளவர்களை நோக்கி, அவர்கள் எங்கே என்றார். இதோ நிற்கிறாரே, இவர்தான் கொன்றார். மன்னர் பிரானுடைய யானைக்கு தீங்கு செய்ய வேறு பகைவன் யார் இங்கு வர முடியும் என்று சொன்னார்கள். இப்பொழுது மன்னன் எரிபக்தரை நோக்கினார். அவரிடம் அரசருக்கு கோபம் வரவில்லை.
அவரை உடனே கட்டி போடும்படி ஏவவில்லை. இந்த பெரியவருக்கு கோபம் உண்டாகும்படியாக ஏதோ தவறு நேர்ந்திருக்கிறது என்ற எண்ணம் அரசருக்கு உண்டாயிற்று. உடனே சேனைகளை எல்லாம் திரும்பி போகும்படி கட்டளையிட்டார். குதிரையிலிருந்து குதித்தார். பட்டத்து களிறு போனதென்ற துயரமே அவருக்கு அப்பொழுது தோன்றவில்லை. நல்ல வேளை கடவுள் இந்த பெரியவரை ஒன்றும் செய்யாமல் காப்பாற்றினார், இவர் பிழைத்தாரே என்று ஆறுதல் அடைந்தார். அரசர் நேரே எறிபத்தர் முன் சென்றார். கண்ணீர் மல்க அவர் கால்களில் விழுந்தார். இங்கே என்ன அபச்சாரம் நேர்ந்ததோ அதை நான் அறியவில்லை. யானை இறந்தது மாத்திரம் நான் கேள்வியுற்றேன். இங்கே வந்த பிறகுதான் தேவாரீருடைய உள்ளம் வருந்தும்படியாக தீங்கு செயல் நடந்திருக்க வேண்டும் என தெரிய வந்தது. அந்த செயலுக்கு தண்டனையாக யானையையும் பாகரையும் தண்டித்தது போதுமா? அருள் செய்ய வேண்டும் என்று பணிவுடன் கூறினார். அதற்கு எறிபத்தர், சிவகாமியாண்டார் கொண்டு போன மலர்களை இந்த யானை சிதறடித்தது. பாகரும் குத்துக்கோர்க்காரரும் அதை தடுக்கவில்லை. அதனால் இது செய்தேன் என்றார். அதற்கு அரசன், எனது ஆட்சியில் எனது யானையே சிவனடியாருக்கு தீங்கு செய்தது என்றால் நான் இந்த உலகில் இருந்து பயனில்லை. இதற்கு யானையை கொன்றது போதாது, அந்த பாகர்களை கொன்றதும் போதாது. இந்த யானைக்கு உரியவனான என்னை கொல்வதே முறை. இந்த பாவியை இதோ என் வாளால் வீசி இந்த பாவத்திலிருந்து என்னை விடுதலை செய்ய வேண்டும் என்று வாளை தந்தார் அரசர். எறிபத்தர் இதை எதிர்பார்க்கவில்லை. அரசர் தன் நிலை மறந்து, தன் யானையின் பெருமை மறந்து சிவனடியாருக்கு இழைத்த தீங்கை எண்ணி என்னை விடவும் மிகுதியாக வருந்துகிறாரே, ஆஹா, என்ன உண்மையான அன்பு என்று நினைத்தார். அவர் கொடுத்த வாளை வாங்காமல் நின்றார். அப்பொழுது இவருக்கு ஒரு எண்ணம், இவர் வாளை வாங்காமல் இருந்தால் இவரே அந்த வாளினால் குத்திக் கொள்வார். ஏனென்றால் இவரே உயிரை கொடுக்க நிற்கிறார். என்ன செய்வது என அஞ்சி அவ்வாளை வாங்கினார். மகிழ்ந்த சோழ அரசன் தலைவணங்கினார். என் பிழை தீர்க்க வந்தவரே என மகிழ்ந்தார். எறிபத்தர் உள்ளத்தில் புயல் கொந்தளித்தது. அலைகடல் போல் குமுறியது மனம். என்ன பைத்தியக்காரத்தனம் செய்தேன்? முறை தவறாது நிற்கும் மன்னன், இறைவனிடம் அன்பு செய்யும் பக்தன், அடியவர்க்கு வரும் துன்பத்தை நீக்கும் அடியார்க்கு அடியாராகிய மன்னன், இவர் மனம் புண்படும்படியாக வல்லவா நாம் செய்துவிட்டோம் என்ற சிந்தனை அவர் உள்ளத்தில் ஓடியது. இந்த உத்தமருக்கு தீங்கு செய்தது நாமல்லவா குற்றவாளி? இந்த குற்றத்திற்கு தண்டனை யார் அளிப்பார்? நாமே கொடுத்து கொள்ள வேண்டியதுதான் என்று நினைத்தார். அவர் மன்னர் தந்த வாளை தம் கழுத்திலே வைத்து கொய்து கொள்ள துணிந்தார். இதை பார்த்த அரசன், ஐயா, என்ன இது என்றவாறு அவரது கைகளை பிடித்து கொண்டார். அப்பொழுது எல்லோரும் வியக்கும்படி வானிலிருந்து ஒரு குரல் கேட்டது. உங்கள் அன்பின் வலிமையை உலகத்தாருக்கு காட்டும் பொருட்டே இறைவனின் சித்தம். பசுபதீஸ்வரரும் உமையம்மையும் நந்தியம்பெருமான் மேல் காட்சியளித்தார்கள். அதே சமயம் மண்ணில் கிடந்த யானை உயிர் பெற்றது. பாகர்களும் உயிர் பெற்றனர். எறிபத்தர் மனமுருகி காலில் விழுந்தார். சோழ மன்னர் கையில் இருந்த வாளை எறிந்துவிட்டு எரிபக்தரை வணங்கினார். அப்பொழுது சிவகாமி ஆண்டார் பூக்கூடை நிறைய மலர்களுடன் வந்தார். எரிபக்தரே, உமது பக்தியால் மிகவும் மகிழ்ந்தோம். நீர் கைலாயத்தை அடைந்து சிவகணங்களின் தலைவராக ஆகுக என்றார் இறைவன்.
இலை மலிந்த வேல் நம்பி எறி பக்தர் கடியேன், ஏனாதிநாதன்றன் அடியார்க்கும் அடியேன். கலை மலிந்த சீர் நம்பி கண்ணப்பர் கடியேன், கடவூரிற் கலையன்றன் அடியார்க்கும் அடியேன்.
இனி ஒன்பதாவதாக ஏனாதி நாயனார். இவரை பற்றி அடுத்த ஒலிப்பதிவில் கேட்போம். வணக்கம். திருச்சிற்றம்பலம்.